ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆலில் போடுங்க. அப்போ தான் வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். இது வந்து நம்மளுடைய புது சேனல். அதாவது நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் நான் ரொம்ப நாளாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வர முடியல அப்படிங்கிறவங்க எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் உங்களுடைய சேனலை போயிட்டே பார்க்குறேன், வீடியோ எந்த மாதிரி போட்டிருக்கீங்க, எப்படி போட்டிருக்கீங்க, எப்பப்பெல்லாம் வீடியோ போடுறீங்க அப்படிங்கிறத நான் போயிட்டு உள்ளே செக் பண்ணி பார்க்குறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறேன். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த மாதிரி வீடியோ போடணும், எப்படி போடணும், ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ போடணும், ப்ரைவேட்டில் போடணுமா பப்ளிக்கில் போடணுமா அப்படின்னு சொல்லி நிறையா பேருக்கு டவுட்டாக இருக்கும். வியூஸ் போக மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்லுவீங்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பை பற்றி சொல்லித்தரேன். அதாவது பார்த்தீங்கன்னா யூடியூப்போட அல்கோரிதம் எப்படி வேலை செய்யுது, எந்த மாதிரி வீடியோ போட்டால் வியூஸ் போகும், எத்தனை மணிக்கு போட்டால் வியூஸ் போகும் அப்படிங்கிறத எல்லாம் நான் சொல்லித்தரேன். கரெக்டாக எண்ணி 2 மாதத்தில் சேனல் மானிட்டேஷன் பண்ணலாம். நான் சொல்கிற மாதிரி மட்டும் வீடியோ அப்லோட் பண்ணுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு யூடியூப்பில் 10 வீடியோ அப்லோட் பண்ணலாம். அதாவது ஒரு நாளைக்கு ஷார்ட்ஸ் 2, லாங் வீடியோ வந்து 1, முடிஞ்சால் ஷார்ட்ஸ் வீடியோ 4, ஷார்ட்ஸ் வீடியோ 4, சின்ன வீடியோ அதாவது ஷார்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இல்லைன்னா 2, 5 கூட அப்லோட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதாவது யூடியூப்பில் ஒரு நாளைக்கு 10 வீடியோ அப்லோட் பண்ணலாம், புரியுங்களா? நீங்கள் தொடர்ந்து வந்து நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். அதாவது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி வீடியோ போடுங்க, எத்தனை மணிக்கு போடுங்க, எப்படி போடணும் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். ஃப்ரீ சர்வீஸ் தான். நீங்கள் உங்களுக்கு வேணும் 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் வேணும், சேனலை மானிட்டைஸ் பண்ணணும், பணம் சம்பாதிக்கணும் யூடியூப்பில் அப்படின்னா நீங்கள் உடனே எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுடைய வீடியோ பார்த்துட்டு எந்த மாதிரி வீடியோ போடணும் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். எத்தனை மணிக்கு வீடியோ அப்லோட் பண்ணால் யூஸ் போகுங்கிறத நான் சொல்லித்தரேன். நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, பாய்.